Tirunelveli தாமிரபரணி ஆற்றுப்பகுதியில் தூய்மைப்படுத்தும் பணிகளை மாவட்ட ஆட்சித்தலைவர் கார்த்திகேயன் தொடங்கி வைத்தார். Tirunelveli மாவட்ட ஆட்சியர் அலுவலக எதிரில் உள்ள தாமிரபரணி ஆற்றுப்பகுதியில் தூய்மைப்படுத்தும் பணிகளை இன்று மாவட்ட ஆட்சித்தலைவர் கார்த்திகேயன், மாநகராட்சி ஆணையாளர் தாக்கரே சுபம் ஞானதேவ் ராவ், மாவட்ட வருவாய் அலுவலர் திருமதி சுகன்யா அவர்கள் முன்னிலையில் தொடங்கியது. Tirunelveli மாவட்டத்தில் உள்ள தாமிரபரணி ஆறு வற்றாத ஜீவநதி என போற்றப்படுகிறது. பல்வேறு இடங்களில் உள்ள முட்புதர்களை அகற்றுவதற்கு அக்டோபர் மாதம் 2023 விரிவான திட்டம் தயாரிக்கப்பட்டு மழைக்காலம் முடிந்த பிறகு தொடங்கப்பட இருந்தது. எதிர்பாராத விதமாக கடந்த வருடம் டிசம்பர் மாதத்தில் கனமழை பெய்து தாமிரபரணி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டதாலும் ஊருக்குள் புகுந்ததன் காரணமாக குடியிருப்பு பகுதிகளில் காணப்பட்ட பிளாஸ்டிக் குப்பைகள், கழிவு துணிகள் ஆகியவைகள் முட்புதர்களில் சிக்கி ஆற்றில் பரவலாக காணப்படுகிறது. முதற்கட்டமாக Tirunelveli மாநகராட்சி பகுதியில் 18 கிலோமீட்டர் தூரத்திற்கு சீமை கருவேலம் அகற்றுதல் மற்றும் தூய்மை பணிகள் மேற்கொள்ளப்பட உள்ளன. மேலும் தாமிரபரணி நதி முழுவதும் மேற்கொள்ளப்பட வேண்டிய நிரந்தர மேம்பாட்டு பணிகளுக்கான விரிவான திட்ட அறிக்கை தயார் செய்யப்பட்டு வருகிறது. அது விரைவில் அரசிடம் சமர்ப்பிக்கப்பட உள்ளது. அதன் அடிப்படையில் அரசின் உத்தரவு பெற்று அடுத்த கட்ட பணிகள் மேற்கொள்ளப்படும் என மாவட்ட ஆட்சித்தலைவர் கார்த்திகேயன் கூறியுள்ளார். இந்நிகழ்வில் Tirunelveli வருவாய் கோட்டாட்சியர் திரு ஆயுஷ் அவர்கள், செயற்பொறியாளர் திரு மாரியப்பன், பேரிடர் மேலாண்மை வட்டாட்சியர் செல்வம், பாளையங்கோட்டை வட்டாட்சியர் சரவணன் மற்றும் தன்னார்வலர்கள், அலுவலர்கள், பொதுமக்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
Tirunelveli மாவட்டத்தில் வந்து நம்முடைய தாமிரபரணி, அதாவது ஒரு பெரினியல் ரிவர், என்றைக்கும் வற்றாத ஜீவநதி என்று போற்றப்படக்கூடிய ஒரு சிறப்புமிக்க தாமிரபரணி நதி பகுதியில் பல்வேறு இடங்களில் இந்த புதர்கள் மரங்கள்லாம் மண்டி இருந்ததெல்லாம் வந்து தூய்மை செய்வதற்காக ஒரு விரிவான திட்டம் ஒரு மழைக்காலத்துக்கு முன்பாக தயாரிக்கப்பட்டு தயார் நிலையில் வைக்கப்பட்டிருந்தது. மழை முடிந்தவுடன் தொடங்குவதற்காக எதிர்பாராத விதமாக பெருவெள்ளமும் வந்ததில் பல்வேறு இடங்களிலிருந்து இந்த பல்வேறு, ஏன்னா வெள்ளம் வந்து ஊர்களுக்குள்ளே புகுந்தது. அங்கே ஊர்களுக்குள்ளே இருந்த குப்பைகள், இந்த கசடுகள் இதெல்லாமே அடுத்து வரப்பட்டிருக்கு. ஸோ இது எல்லாமே நம்ம சேர்த்து இப்போ முதல் கட்டமாக தற்காலிக சீரமைப்பு பணிகள் பண்ணியிருக்காங்க. இப்போ விரிவாக ஒரு 18 கிலோமீட்டர் தூரத்திற்கு ஒரு பல்வேறு தன்னார்வ அமைப்புகளோடு இணைந்து, அதே போல் சிஎஸ்ஆர் உதவியோடு இந்தியா சிமெண்ட்ஸு, Tamil Nadu மெர்கன்டைல் பேங்க்கு இது போன்ற நிறுவனங்களோட சிஎஸ்ஆர் வந்து ஏற்கனவே நாங்கள் பேசி வச்சிருந்தோம். அவங்க எல்லாருமே வந்து முன் வந்து இப்போ நம்மளுக்கு பொங்கல் ஆரம்பிக்கிறதா இருந்தது, இப்போ வந்து தொடங்கியிருக்கோம் இன்றைக்கி. இது முதற்கட்டமாக 18 கிலோமீட்டர் தூரம், இந்த அதிகமாக இந்த குடியிருப்புகள் இருக்கக்கூடிய 18 கிலோமீட்டர் தூரத்தில், ஏன்னா அங்கே தான் வந்து நிறைய அந்த குப்பைகள் போடுறது அதெல்லாம் இருக்குது. ஸோ அந்த பகுதிகளில் 18 கிலோமீட்டர் தூரம் செய்கிறாங்க. இதை தவிர்த்து ஒரு விரிவான திட்டம் அந்த பல்வேறு பகுதிகளில் எப்படி அந்த பண்டெல்லாம் ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்கு, அதே போல் இந்த உள்ள வண்டியெல்லாம் இருக்கிறது அந்த மாதிரியான இதெல்லாம் ஆக்கிரமிப்புகள் எங்கெங்கே இருக்கோ அதெல்லாம் ஏற்கனவே கல் நட்டுருப்பாங்க. இப்போ கூட இங்கே பார்ப்பீங்க, ஒவ்வொரு இடத்துலையும் வந்து எல்லை கல் நடப்பட்டு தாமிரபரணி ஃபுல்லாகவே வந்து நம்ம ஜியோ டேக் பண்ணியிருக்கோம்.
அதில் ஏதாவது புதிதாக ஆக்கிரமிப்புகள் வரப்பெற்றிருந்தால் அதை நீக்குவது. அதே போல் ஆபத்தான இடங்களில் தண்ணீர் போகக்கூடிய இடங்களில் ஏதாவது குடியிருப்புகள் இருந்தால் அவர்களை மறுசீரமைப்பு பண்ணி அவங்களுக்கு மாற்று இடங்கள் வழங்குவது. இதுக்கான விரிவான திட்டங்கள்லாம் இப்போ தயாரிக்கப்பட்டு வருகிறது. அது அரசுக்கு அனுப்பப்பட்டு அரசிடமிருந்து உரிய உத்தரவுகள் பெறப்பட்டு தொடர் நடவடிக்கைகள் எடுக்கப்படும்.